இன்று மார்கழி நான்காம் நாள், திருப்பாவை நான்காம் பாசுரம்.
ஆலிமலை கண்ணா ஒன்று நீகை கரவே ஆலியுள் புக்கு முகந்து கோடார் தேவி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாலைய தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றெதிர்த்து தாளாத சரங்கம் முளைத்த சரமலை போல் வாழா உலகினில் மெய்த்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
திருப்பாவையின் நான்காம் பாசுரம். ஆண்டாள் வருண பகவானை நோக்கி கடலில் மழையை முகர்ந்து கொண்டு வந்து மேகங்களை கருத்து உமையாளின் கையில் உள்ள சக்கரத்தை போல் மின்னி பத்மநாபனின் கையில் உள்ள சக்கர சரமலையை போல் மழையை பொழிய வேண்டும் என ஆண்டாள் வேண்டுகிறார். அது மட்டுமின்றி நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து வர வேண்டும் என வேண்டுகிறாள் ஆண்டாள். பாடல் மழையை போற்றுவதாகவும் ஆச்சாரியர்களின் வேதங்களை போற்றுவதாகவும் அமைகிறது. நன்றி.
திருவெம்பாவை நான்காம் பாடல்.
உன்னி தில நகையாய் இன்னும் புலந்தின்றோர் வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோ அவ்வளவும் கண்ணை தூயின்ற அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்த உள்ளம் உயிர்நெக்கு நின்று உருக யாமாட்டம் நீயே வந்து
எண்ணி கூரையில் துயிலேலோரெம்பாவாய்.
ஒளி பொருந்திய முகத்தினை உடையவளை இன்னும் விடியவில்லையா? வண்ண கிளி போன்று பேசும் மொழிகளை உடைய தோழிகள் வந்து விட்டார்கள், இன்னும் எழுந்திருக்கவில்லையா? வேகமாக எழுந்திரு, காலத்தை வீணடிக்காதே. விண்ணுக்கொரு மருந்தாகவும் வேதத்தின் சாரமாகவும் கண்ணுக்கு இனியனாகவும் விளங்கக்கூடிய சிவபெருமானை பாடி உள்ளம் மகிழ வேண்டாமா? வா, எழுந்து வா என்று தோழியை எழுப்பும் பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. நன்றி.